தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 274ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். என் அன்பு உருக்கி இறைவனை ஏத்துமின், முன்னன்பு உருக்கி முதல்வனை நாடுமின், பின்னன்பு உருக்கி பெருந்தகை நந்தியும் தன்னன்பு எனக்கே தலை நின்றவாறே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், ஏதேனும் ஒரு வகையில் அன்பை உள்ளம் உருக இறைவனை போற்றி வழிபடுங்கள். உடலை விட்டு உயிர் பிரியும் முன்பே உருக்கமான அன்பினை அனைத்து உயிர்களிடமும் காட்டுவதன் மூலம் இறைவனை தேடுங்கள். அப்படி செய்து வந்தால் அடியேன் மீது கொண்ட அளவில்லாத பெருங்கருணையினால் குருவாக இருந்து தனது அன்பை எனக்கென்று கொடுத்து என்னோடு எப்போதும் கலந்து நின்றது போலவே உங்களது உயிர் உடலை விட்டு பிரிந்த பின்பும் உங்களுக்கும் தனது அளவில்லாத பெருங்கருணையை கொடுத்து உங்களோடும் எப்போதும் இறைவன் கலந்து நிற்பான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.